எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எனக்கு இறைவனிடம் பிடிக்காதது என்ன தெரியுமா? ஆக்சுவலாக நிறைய பேருக்கு இந்த வீடியோவே பிடிக்காது பார்க்கும்போது கேட்கும்போது. நான் வந்து 16 வருஷமாக இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் டெய்லி பண்ணுறேன். அவர் சொல்கிற 4 விஷயமும் டெய்லி பண்ணுறேன். எனக்கு பாருங்களேன், இது எப்படி நீங்கள் எடுத்துக்கணும் இந்த வீடியோவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படம் பார்க்குறோம். அந்த படம் பார்த்தோன்னா நமக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது, இந்த படம் நல்ல படம் இல்லை நல்லா இல்லைன்னு இருக்கும். அந்த படம் எடுத்தவங்க இருக்காங்கல்ல, அந்த டைரக்டரு, நடித்தவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்பவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நெகட்டிவ் ரிவ்யூ வந்தால் பிடிக்காதவங்க. ஆனால் ரெண்டு சைடு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த 16 வருஷத்தில் நான் அனுபவிச்சதை வச்சு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேவா? அதனால் உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருந்ததுன்னா நான் சொல்கிற வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். என்ன மாதிரி ரஃப் பேட்ச் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துக்கிற மாதிரி இருக்கலாம். ஓகே, சப்ஜெக்டுக்கே போயிடுவோமே. நம்ம இறைவன்கிட்ட எப்போ வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துக்கத்தின் உச்சத்தில் இருக்கும்போது அதிகமாக நினைவு பண்ணுறோம். இல்லைன்னா நம்ம அதை பண்ணுறதில்ல. அந்த டைமில் நம்ம எதிர்பார்க்கறது வந்து ஒரு ஆறுதலான வார்த்தை தான். சில டைம் பிரச்சனை முடியலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஆறுதலான ஏதாவது வார்த்தை வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு 16 வருஷம் அனுபவத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் துக்கத்தின் உச்சத்தில் இருந்து பரமாத்மாவை கனெக்ட் பண்ணுறனோ அப்போ அவர் வாணியில் சொல்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக நோ அப்படின்னு தான் சொல்லுவார். அதாவது 2 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் வந்து ஃபினான்ஷியல் இதனால் ஃபஸ்ட்டு வந்து 2.5 வருஷம் கழிஞ்சு தான் மதுபனுக்கே போனேன். அப்போது எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு லெட்டர் எழுதி வைங்க, பரமாத்மா நினைவு பண்ணிகிட்டே இருங்க, இந்த கேள்விக்கு பதில் நீங்கள் சொல்லியே ஆகணும்னு சொல்லுங்கள், அவர் வந்து பாபா மீட்லேயே உங்களுக்கு பதில் சொல்லுவார், இதுக்கு நாங்கள் கேரண்டி நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் லெட்டர் எழுதி வச்சு அந்த பாபா குடில்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே கொண்டு போய் அந்த லெட்டரை வைக்கணும்னாங்க. அதெல்லாம் வச்சேன் நான். பாபா மீட்டில் 10வது நிமிஷம் பரமாத்மா வந்து சொல்கிற விஷயம் இதுதான். சில குழந்தைகள் அவங்களோட பர்சனல் ப்ராப்ளத்துக்காக எங்கிட்ட வராங்க. அவங்கக்கிட்ட நான் சொல்ல விருப்பப்படுற ஒரே ஒரு விஷயம், இதில் நான் தலையிட முடியாது, இது உங்கள் கார்மிக் அக்கௌண்ட்டு, இது நீங்கள் உருவாக்குனது, இதை நீங்கள் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் தூக்கி என்கிட்ட வராதிங்க, உங்கள் குடும்பத்தை பார்க்குறது என் வேலை கிடையாது, உங்கள் பிஸ்னஸை பார்க்குறது என் வேலை கிடையாது, உங்கள் கடன் தொல்லையை போக்குறது என் வேலை கிடையாது, என்னோட ரோல் பதித்த பாவனன், தூய்மை இல்லாதவங்களை தூய்மை ஆக்குறது, கலியுகத்தை முடித்து சத்தியுகத்தை ஸ்தாபனம் பண்ணுறது, உன் தனிப்பட்ட பிரச்சனை பார்க்க நான் வரல, எப்போ உன் கார்மிக் அக்கௌண்ட் முடியுதோ உன் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் இப்படின்னு நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி சொன்னார்.
இது நான் மதுபனில் அது கேட்டோன்னே ஒரே அழ, சத்தம் போட்டு அழுதேன் நான். எங்கள் மாணவர்கள் இருக்காங்கல்ல, அதில் ஒருத்தர் என்னை கூட்டின்னு போய் ஆஸ்வாசம்லாம் படுத்தினார். இதை தான் சொன்னேன், பரமாத்மா எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அவர் சொன்னது 100க்கு 150% கரெக்டு. ஆனால் நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா ஒரு ஆறுதலான வார்த்தை. அதுக்கு அடுத்த நாள்லாம் ஆறுதலாக பேசுவார். கேட்குற அன்னைக்கு துக்கத்தின் உச்சத்தில் இருக்கும்போது பெருசாக நோன்னு சொல்லிட்டு போயிடுவார். சில மாதங்களுக்கு முன்னாடி இனி ஒரு அனுபவம். நான் யூடியூப்ல வீடியோ போடுறேன் இல்லையா, நான் கன்சிஸ்டண்டாக தான் போடுறேன். டெய்லி ஒரு வீடியோ போட்டுன்னு தான் இருக்கேன். அட்டாக் ஆகி 5 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஆனாலும் 4 நாள் தான் என் வீடியோ வரல. அதுக்கு காரணம் வந்து அங்கே மொபைல் ஆக்சஸ் கிடையாது. இல்லைன்னா உட்காந்ததுலேருந்தே ரெக்கார்ட் பண்ணி லைவ்ல வந்து வந்திருப்பேன் நான். அங்கே அலௌடு இல்லை, நான் போடலை. இவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறேன் எனக்கு என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 200-300 பேர் தான் வீடியோஸ் பார்க்குறாங்க. எனக்கு என்ன, இந்த 10 நிமிஷம் வீடியோ தான் ராஜயோகத்தோட சம்மந்தப்பட்ட வீடியோ. அது நிறைய பேர் பார்த்தாங்கன்னா சந்தோஷம். பாருங்களேன், இது நீங்கள் பார்க்குறதுனால நீங்கள் எனக்கு ஒரு ரூபா தர்றதில்லை, இதுக்கு ஃபீஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் யூடியூப் வீடியோ வந்து அதில் யூடியூப் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் எனக்கு கொடுத்தா உண்டு. ஓகேவா? சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கோம். 73,000 75,000 பக்கத்தில் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு 8 பேர் என்ன தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க மொத்தத்தில். ஓகே, மாதம் 160 ரூபா கொடுத்து பண்ணுறது வந்து ஒரு 8 பேர் தான் பண்ணுறாங்க. 75,000 எங்கே இருக்குது, இந்த 8 பேர் எங்கே இருக்குது? ஸோ இவ்வளோ பேர் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. பார்க்குறவங்களே கம்மி தான், 300 பேர் தான் பார்க்குறாங்க. ஸோ நான் பரமாத்மாட்ட கேட்டேன், ஒரே சந்தோஷம் இந்த வீடியோ போடுறது மட்டும்தான், அதுவே ஒரு 4 பேர் தான் பார்க்குறாங்க அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் பரமாத்மா சொல்கிறாரு, யோகா பவர் கம்மியாக இருக்குது, உனக்கே சக்தி இல்லை, நீ எப்படி அடுத்தவனுக்கு சக்தி கொடுத்து அடுத்தவனை மாற்றுவ, இப்படிலாம் சொன்னார். நான் உடனே அமிர்த வேளையில் போய் சொல்லிட்டேன், சரிப்பா, இனிமே நான் வந்து யாராவது எனக்கு கூப்பிட்டு ராஜயோகம் அப்படி இப்படின்னு கேட்டால் நான் யாருக்கும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா எனக்கே யோகா பவர் கம்மியாக இருக்குது, நான் சொல்லி அவனுக்கு என்ன புரிய போகுது, ஏன் நான் என் டைம் அதுக்காக வேஸ்ட் பண்ணணும், இதெல்லாம் இனிமேல் நான் பண்ண போகிறதில்ல, நீயாச்சு உன் ட்ராமா வச்சு நீ பார்த்துக்கோ, ஏதோ எனக்கு ஆர்வம் இருக்குது, விருப்பம் இருக்குது. இது எனக்கு என்னென்னா இறைவன் கூட எனக்கு ஒரு இந்த 16 வருஷம் ட்ராவல் நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து ஒரு ஒன் சைடு லவ் ஸ்டோரி மாதிரி இருக்குது. ஆனால் சில ஆம்பளைங்க வந்து சில பெண்களை விரும்புவாங்க, சில பெண்கள் சில ஆண்களை விரும்புவாங்க. ஆனால் ஆப்போசிட் பசங்க விரும்பவே மாட்டாங்க. ஆனால் அந்த அன்பு வந்து யதார்த்தமாக இருந்ததுனால, ஆத்மார்த்தமாக இருந்ததுனால இவங்க வந்து அவங்களுக்கு துரோகமே பண்ண மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட் அப்படியே நடந்துனே இருப்பாங்க. ஆனால் அவங்க இவங்களை கண்டுக்க கூட மாட்டாங்க. அப்படி தான் இந்த 16 வருஷம் எனக்கு ட்ராவல் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
ஓகேவா? நான் எப்படி அப்போ அந்த வேலை சொல்லிட்டேன்ல, இனிமேல் நான் இந்த மாதிரி பண்ண போகிறதில்ல. பரவாயில்ல, நான் ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இந்த 10 நிமிஷம் வீடியோ ஒன்று போடுறேன், அப்புறம் வந்து எண்ணம் போல் வாழ்வு போடுறேன். எனக்கு யாராவது வாட்ஸ்அப்பில் ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறேன், அவ்வளோதான். எந்த ஒரு ஃபோன் காலும் தெரியாத நம்பர் வந்து இப்போ எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா 16 வருஷமாக எனக்கு ஃபோன் கால் வந்து பேங்க்லேருந்து வந்துட்டு தான் இருக்குது, இன்றைக்கும் வந்துட்டு தான் இருக்குது. இப்போ வந்து புதுசாக அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வருதுல, வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லா பேங்க்காரனும் போட்டு தான் இருக்கான். இனி ஒரு 4 பேங்க்கு நான் தர வேண்டி இருக்குது. ஓகேவா? இமெயிலில் வருது, நேரடியாக வர்றது தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனால் இது வந்துட்டு தான் இருக்கு. சரியா? அடுத்த நாள்ல இருந்து என்ன ஆகுதுன்னா, பாபா வந்து சேவை பண்ணுறதை விட்றாத, சேவை வந்து உனக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு அது சரியாயிடும், இன்னைக்கு இல்லை நாளைக்கு அப்படி வரும்னு சொல்லி ஐஸ் வைக்கிறத 4 நாள் தொடர்ச்சியாக வச்சார். அதான் ஃபஸ்ட்டு நாள் வந்து மூஞ்சி லட்சம் மாதிரி பதில் சொல்லுவார், அடுத்த நாள்லாம் சோப்பு போடுவார். இப்போது ரீசெண்டாக சொன்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களான்னு தெரியல, என் குழந்தைங்களோட ஃபீஸு பாருங்களேன். எனக்கு வந்து எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம், ஒரு மாதம் கழிஞ்சு குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும்னு வச்சு வந்தால் கூட அந்த நாள் வரைக்கும் சஸ்பென்ஸாக இருக்கும் எங்கே கட்டுறதுன்னு. முதல் முறையாக என் குழந்தையோட ஃபீஸ் எல்லாம் கட்டுற டேட்டெல்லாம் முடிஞ்சு ஃபைனோட கட்டணுன்ற நிலைமையில தான் நான் வந்து இப்போ நிற்கிறேன் ஃபஸ்ட்டு டைம். ஓகே, அப்போ நான் பரமாத்மா கனெக்ட் பண்ணும்போது இதில் நான் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது, இது உன் கார்மிக் அக்கௌண்ட்டு, இது முடிஞ்ச உடனே பார்த்துக்கோ அப்படின்ட்டார். அப்புறம் என்னத்துக்குடா இவரெல்லாம் கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு தோணிச்சு. அடுத்த நாள் என்ன தெரியுமா சொல்கிறாரு, நீங்கள் ஆத்மார்த்தமாக பாபான்னு கூப்பிட்டீங்கன்னா போதும், உங்கள் பிரச்சனைலாம் சால்வ் ஆகிடும். இதை ஃபர்ஸ்ட் நாளே சொல்லிடலாம்ல, ஒரு ஆறுதல் தானே எதிர்பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நாள் என்ன சொன்னோம், சான்ஸே இல்லை, வழியே இல்லை அப்படின்னு. அடுத்த நாள் ஆத்மார்த்தமா. இன்னைக்கு வானிலை என்ன தெரியுமா சொல்கிறாரு, உங்கள் கனெக்ஷன் வந்து லூஸ் கனெக்ஷன் இருக்குது, அது சரி பண்ணிவிடுங்க, எல்லாம் சரியாயிடும். இதில் எங்கள் அம்மா எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அந்த கதை என்னென்னா, ஒரு ராஜா, அவருக்கு அவர் மனைவி மேலே நல்ல அன்பு. அவங்க மனைவி உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல், அவங்க இவங்க இருக்காங்களா வைத்தியர்கள்லாம் ட்ரீட் பண்ணிட்டுருக்காங்க. அது தீராத நோயின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. டெய்லி அமைச்சர் வந்து ரிப்போர்ட் பண்ணுவார் அந்த அம்மாவோட ஹெல்த் ஸ்டேட். ஏன்னா மனைவி ராஜாவோட அந்த நாட்டு ராணி இல்லை, எப்பவுமே வந்து பரவாயில்லைங்க, நல்லா இருக்காங்க, முன்னேறிட்டு இருக்காங்க. அதாவது அந்த அம்மாவோட ஹெல்த் பின்னாடி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இவர் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாகவே சொல்லுவார். யார்? இந்த மந்திரி. மந்திரி வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துக்கிறாங்களே, அங்கே ஒரு ஆளை வச்சிருக்கிறார். எதுக்குன்னா அந்த ரிப்போர்ட் இவருக்கு கொடுக்கறதுக்கு. இவர் தான் ராஜாவுக்கு ப்ரீஃப் பண்ணும். ஒரு நாள் அந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து மந்திரி கிட்ட சொல்றாரு, ராணி இறந்துட்டாங்க அப்படின்னு.
இந்த மந்திரி வந்து ராஜாட்ட வந்து பேசுறாரு. என்ன சொல்லணும்? ராணி இறந்துட்டாங்கன்ற மெசேஜ் கொடுக்கணும். அது சொன்னால் இவர் உடஞ்சே போயிடுவார். அதனால் அவர் வந்து வராரு ராஜா கிட்ட. அப்போ ராஜா கேட்குற எப்படி இருக்காங்க அப்படின்னு. நான் இன்னைக்கு ரொம்ப அந்த முக்கியமான அந்த இவர் இருக்கார்ல, டாக்டர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து சீரியஸாக ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணேன் ஹெல்த்தை பற்றி, அவங்க ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்டேன். இப்போ அவங்க சொல்கிறாங்க சுகர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஒரு கால் கட் பண்ணி எடுக்கணும்னு சொல்கிறாங்க, அது இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமான்னு பாருங்க அப்படின்னு கேட்டேன். அப்புறம் அவங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது, இப்படி ஒரு ஒரு ப்ராப்ளம் சொல்லி இதோட காம்ப்ளிகேஷன்லாம் சொல்லிகிட்டே இருக்கார். அதெல்லாம் கேட்கும்போது இந்த ராஜாவுக்கு மனசு ஒடிஞ்சு போச்சு. ராஜா சொல்கிறாரு, இப்படி அவ கஷ்டப்படுறதுக்கு இறந்து போகிறது பெட்ரு அப்படின்னு ராஜாவாயிலிருந்து வருது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காவலர் வர்றார். இது ஏற்கனவே மந்திரி செட்டப் பண்ணது. அவர் வந்து ஒரு முக்கிய செய்தி அப்படின்னு அப்போ நடந்த மாதிரி ராணி தவறிட்டாங்கன்னு ஒரு மெசேஜை கொடுக்குறார். இது கேட்ட உடனே ராஜா ஓன்னு ஒப்பாரிச்சு அழறதுக்கு பதிலாக கொஞ்சம் மனசு தாங்குற மாதிரி இருந்தது. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எப்பவுமே நீ பேசும்போது நீ வந்து அடுத்தவங்க காயப்படுவா மாதிரி பேசவே கூடாது, நீ எப்பவுமே அன்பாக தான் பேசணும் இப்படிலாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் என்னவோ தெரில, பரமாத்மா வந்து எனக்கு ஃபஸ்ட்டு சொல்கிற மெசேஜ் வந்து பெரிய நோ தான் சொல்லுவார். அப்படி தான் சொல்லியிருக்காரு 16 வருஷமும். இதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அடுத்த நாள் வந்து சோப்போ சோப்பு தான் அப்படி பேசுவார், அப்படி இப்படி அப்படி இப்படி. இந்த 16 வருஷத்தில் நான் உயிரோடு இருந்திருக்கிறேன், அவ்வளோதான். பெருசாக நான் சந்தோஷமாக இருக்கேன், பெருசாக நான் அனுபவிச்சிட்டேன், ஆஹா ஓஹா ஓகே வாழ்க்கை வாழ்ந்துட்டேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. உயிரோடு இருந்திருக்கிறேன், சாவை பக்கத்து வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். ஓகேவா? இப்போது சொல்லலாம், இப்போ குழந்தைக்கு வந்து ஒரு குழந்தைக்கு 25,000 கட்டணும், இன்னொரு குழந்தைக்கு 15,200 ரூபா கட்டணும். கிட்டத்தட்ட 40,000 ஆச்சு. அது ப்ளஸ் ஃபைன் எவ்வளோன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரில. ஒரு தலைக்கு 1000 1000 இருந்தாலும் அதுக்கு ஒரு 2,000 ரூபா. அந்த யூடியூப்பில் 6 மாதத்துக்கு ஒரு பைசா வரும் தெரியுமா, அது கரெக்டாக இப்போ வந்திருக்கு, ஒரு 10,000 ரூபா வந்திருக்கு. பாக்கி 30,000க்கு நான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும், அப்போ தான் கட்ட முடியும். ஸோ இவர் என்ன சொல்லிட்டாரு, உன் வேலையை நீ பாரு, உன் குடும்பத்தை நீ பாரு, நீ கிரியேட் பண்ணது தானேன்னு. ஒரு சைடில் சொல்லுவார், 800 கோடி ஆத்மாக்களுக்கு தந்தை நான் தான் சொல்லுவார். நம்ம குழந்தைங்க ப்ராப்ளம்னு சொல்லி இந்த குழந்தைங்க உன்னோட குழந்தை தானே பார்த்துக்கோன்னு சொல்லும்போது, நீ ஒரு குட்டி பிரம்மா, நீ உருவாக்குனது, உன் தலையெழுத்து, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் எனக்கு நல்லா வலிக்குது, ரியலாக சொல்கிறேன், பயங்கரமாக வலிக்குது. இவர் நமக்கு கிளியராக தெரியுது. இப்போ ராஜயோகம் 16 வருஷம் படிச்சதால ரொம்ப கிளியராக தெரிஞ்சிச்சு. இவரோட வேலை பதித்த பாவனை, தூய்மை இல்லாத தூய்மை ஆக்குறது, கலியுகத்தை முடிச்சு சத்தியுகத்தை கொண்டு வர்றது, அவ்வளோதான் இவரோட வேலை. நம்ம பர்சனல் லைஃப்லலாம் அவர் ஈடுபட போகிறது இல்லை, வர போகிறது இல்லை. கேட்டால் அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வச்சுருக்கார். ஒன்றுக்கு ஒரு இது வந்து அவுட் ஆஃப் தி வே வந்து நான் ஏதாவது பண்ணேன்னா 800 கோடிக்கு நான் பண்ணணும், அதனால நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு வாணியில் சொல்லியிருக்கிறார். அதே பரமாத்மா சில வாணியில் சொல்ல, நான் நினச்சேன் ஒரு செகண்டில் ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆக்குவேன், ஒரு செகண்ட் கோடீஸ்வரன் பிச்சைக்காரன் ஆக்குவேன் அதுன்னு சொல்லியிருக்கிறார்.
அது யாரை தான் பண்ணுறாருன்னு தெரியல, யார் அந்த மாதிரி ஆக்குறாருன்னு தெரியல. சரியா? ஸோ என்னுடைய தனிப்பட்ட வருத்தம் என்னன்னா, உதவின்னு கேட்டு வரும்போது இறைவன்கிட்ட அன்னைக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், எப்போ துக்கத்தின் உச்சத்தில் போய் கேட்குறோமோ இந்த நோன்னு பிளண்ட்டாக சொல்கிறதுக்கு பதிலாக இந்த ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் சொல்கிறார் பார்த்தீங்களா, ஏன்னா ஆத்மார்த்தமாக அன்பா பாபான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்கிறார்ல, லூஸ் கனெக்ஷனை கணக்கு ரைட் ஆக்கிக்கோ அப்படின்னு சொல்கிறார்ல, இதெல்லாம் அதெல்லாம் சொல்லிட்டு இது வேற ஒரு நாளில் சொல்லலாம்ல. இது ஏற்கனவே ரெக்கார்ட் எடுத்து தான் நம்ம எடுத்து படிக்கிறோம், அது நமக்கு புரியுது. ஆனால் நமக்கு என்னைக்கு உச்சத்தில் அந்த பிரச்சனை இருக்கோ அன்னைக்கு தான் நம்ம இந்த கேள்வி கேட்குறோம். அன்னைக்கு வர வானிலை இப்படி தான் வருது. அதுதான் எனக்கு ரொம்ப காயமாக இருக்கு. ஓகேவா? எனக்கு வேற ஒரு வருத்தம் என்னென்னா, நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறாங்க. சீரியஸாக எத்தனை பேர் இந்த நான் போடுற வீடியோனால ராஜயோகியாக தக்க வச்சுப்பாங்கன்னு. ஏன்னா பார்க்குறவங்க பார்வை எப்படி இருக்கும், ஒருத்தன் 16 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், சிவனேன்னு கதியாக இருக்கான், அவனாலுமே இந்த லட்சணம் தான் இருக்கு. நம்ம சிவனை நம்பி போனால் என் கதை என்ன ஆகும், நான் இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணணுமான்னு யோசிச்சாருன்னா அதுக்கு வீட்டில் வேற ஏதாவது வேலை பண்ணிட்டு போயிடலாம், பக்தியே பண்ணிட்டு போயிடலாம்ல. நேற்று என்னோட சில கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஓகேவா, நான் அவங்கக்கிட்ட பொதுவாக சொல்கிறேன், நான் இந்த விஷயத்தில் நான் ராஜயோகி கிட்ட போகிறதே கிடையாது, ஏன் தெரில. அவங்க ப்ரே பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட சொன்னேன் நான், ஒரு பொண்ணு அவகிட்ட சொன்னேன், எனக்காக ப்ரே பண்ணுவியா அப்படின்னு. அப்போது அவள் ஒரு விஷயம் சொல்கிறான், அவள் போகிற சர்ச்சில் நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம், எல்லாருக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்குல்ல, கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க அப்படி இருக்காங்க. அவங்க சர்ச்சு செட்டப்பில் எப்படி இருக்குன்னா, யாராவது ஒருத்தர் வந்து மாறி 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 ஹெல்ப் பண்ணுவாங்க, ஃபினான்ஷியல் ஹெல்ப் எல்லாம். அதனால தான் அவங்க வந்து மதம் மாறுறதே மக்களே. நான் வந்து சொல்கிறேன், இப்போ 16 வருஷமாக இருக்கேன், 9 வருஷமாக யூடியூப் வீடியோ போட்டுட்டு இருக்கேன் ராஜயோகத்துக்காக. இதுக்கு பதிலாக நான் வந்து ஒரு கிறிஸ்டியன் கம்யூனிட்டிக்காக போட ஆரம்பிச்சேன், இன்றைக்கி நான் கோடீஸ்வரன் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் அது உண்மை கிடையாது. ஓகே, அது சத்தியம் கிடையாது. சத்தியம் இதுதான். ஓகே, சத்தியம் இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார் கதையெல்லாம் படிச்சு பாருங்களேன், அவங்க கதைக்கு முன்னாடி என் கதையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கும் சொல்கிறேன், 3 வேளை சாப்பாடுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தங்குறதுக்கு ஒரு கூரை இருக்குது, சொந்த வீடு இருக்குது, இவ்வளோ பிரச்சனை கிடையிலையும் நல்ல பசங்க இருக்காங்க. ஏதோ டெய்லி ஒரு வீடியோ போடுறதுக்கு அலோவ் பண்ணுற மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கா. எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி வந்து இந்த வீடியோ போடுறது தான். ஓகே, நான் யூடியூப் வீடியோ போடுறது தான். நான் வந்து RSS காரனாக இருக்கிறதுனால இந்த கன்சிஸ்டன்சி வந்து எனக்கு வந்துச்சு. என்னோடய வீடியோ வரலன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு பியூட்டி பாருங்களேன், ஒரு தம்பி இருக்கார், அவர் வந்து கரெக்டாக நான் டெய்லி வாணியை ரெக்கார்ட் பண்ணி போடுவேன். வாணி கரெக்ட் டைம் வரலன்னா ஒரு மெசேஜ் அனுப்புவார், அதுதான் சிரிப்பாக இருக்கும். என்ன மெசேஜ் போடுவது தெரியுமா? பிரதர் வாணி வரல, எல்லாம் ஓகே தான் நான் வீட்டில் அப்படின்னு. அவருக்கு வரல ப்ராப்ளம்ன்றது மட்டும்தான். ஓகேவா? ஸோ எப்படி கேட்டுப்பாங்க, என்னோட மெசேஜ் வரலன்னா எனக்கு ஏதோ ஆயிடுச்சு, எனக்கு அட்டாக் வந்துச்சோ, போய் சேர்ந்துட்டாரோ, அந்த சந்தேகத்தோட தான் கேள்வியை கேட்க செய்வாங்க. அவங்களுக்கு தேவை வாணியோட ஒரு கண்டென்ட், அவ்வளோதான்.
அடுத்தது இந்த மொபைல் ஆப்லாம் பண்ணியிருக்கோம் தெரியுமா? இதில் எவ்வளோ ஆர்வத்தோட தரமாக பண்ணியிருக்கோம். வெறும் 65 பேர் தான் டவுன்லோடே பண்ணியிருக்காங்க. 23 லாங்குவேஜில் இருக்கு. அவ்யக்தவாணி மதுபன் முறையிலையும் இல்லை, டாக்டர் லூகார்லேயும் கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற கலெக்ஷன் மாதிரி தமிழில் இவ்வளோ பண்ணியிருக்கோம். இல்லை பெரிய வருத்தம் என்னென்னா, அந்த மதுபன் முரளிலையும் சேர்ந்தா 500 எண்ணம் தான் இருக்குது அவங்கக்கிட்ட. நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 950 கிட்ட இருக்குது. இது எப்படி நடந்ததுன்னா, ஒரு 50 பேர் கொண்ட டீமை வச்சு தான் நம்ம ரெக்கார்டே பண்ணி போட்டோம். அவங்களே இன்ஸ்டால் பண்ணல. கேட்டால், ஏமா நீங்கள் பேசின சவுண்டு தான் அதில் கேட்குது, நீங்கள் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னா, ஆ பண்ணலாம் பிரதர், நான் சொல்கிறேன் பிரதர், அந்த டீமுக்கு சொல்கிறேன். எனக்கு யார் இந்த 50 பேர் அறிமுகப்படுத்தினாங்களோ அவங்களே இப்படி தான் இருக்காங்க. அப்போ எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்ம பண்ணுற சேவைலாம் யாருக்காக பண்ணுறோம்? ஏதாவது இந்த ட்ராமா முடியணும் இல்லையா, இந்த டைம் பாஸ் ஆகணும்ல, அதுக்காக பல விஷயங்கள் நடந்துட்டு போயிட்டுருக்கோ, அந்த ஆதங்கம் தான் எனக்கு வருது. எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போகும்போது இந்த ஃபினான்ஷியல் கண்டிஷன் வரும்போது தான், அடுத்த வேலை என்ன எல்லாம் இருட்டாக இருக்கும்போது தான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த ட்ராமாவில் வேற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த துக்கமான நேரம் தான் அதிகமாக இறைவனை நினைவு பண்ணுறோம். அது எல்லாரும் அப்படி தான், நானும் அப்படி தான். ஓகே, இந்த மாதிரி துக்கம் நிறைய வந்து பரமாத்மா நினைவு பண்ணி இதனால சத்தியகுலத்தில் நான் தேவதையாக போவேன். இது என்னன்னா வேற ஒரு விஷயம், எல்லா 5000 வருஷம் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டு புலம்பின்னு இருப்போம். நம்ம இன்னைக்கு வீடியோலும் சொல்கிறாரோ, நீங்கள் வந்து நெகட்டிவாக பேசாதீங்க, உங்கள் முகத்தை புன்முறுவலாக வச்சுக்கோங்க, சந்தோஷம். ஏன்னா இதெல்லாம் ஏன் நான் சொல்லிடுறேன்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டுருவாங்க. இன்னைக்கு வானிலை எனக்கு வேற ஒரு சகோதரர் கூட போட்டிருந்தார், ஆத்மார்த்தமா பாபாவை கூப்பிடுங்கள். அந்த வரதானத்தை எதுக்கு போடுறாருன்னா, நான் துக்கம் தான் இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும்னு நினச்சி போட்டார். நல்ல மனசோட தான் போட்டிருக்காரு, ஆனால் போட்டிருக்காரு. ஓகே, ஸோ எனக்கு இறைவனிடம் பிடிக்காத விஷயம் இதுதான். என்ன பிடிக்கலன்னா, நம்ம பிரச்சனைன்னு போய் சொல்லும் போது மூஞ்சி லட்சம் மாதிரி எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு வெளியே வந்துடுறாரு. அடுத்த நாள்லேருந்து சோப்பு போடுறாரு, தட்டி கொடுக்குறாரு, தடவி கொடுக்குறாரு, இதெல்லாம் பண்ணுறாரு. அடுத்த நாள்லேருந்து இந்த பிரச்சனையும் சால்வ் ஆகுது அதோட காலகட்டத்தில். இது ஏன் உங்ககிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ராஜயோகம் கற்றுக்கிட்டா உங்கள் லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போகும், பெட் ஆஃப் ரோசஸ் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு. உங்கள் கார்மிக் அக்கௌண்ட். அப்போ அதில் வேற ஒரு புரியாத விஷயம் என்னென்னா, 16 வருஷமாக நம்ம நினைவு பண்ணது எந்த கணக்கில் போயிருக்கு? காந்தி கணக்கில் போயிருக்கா? நிறைய பேர் என்ன சொல்றது, எல்லாம் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு உங்களுக்கு அப்படி கொடுப்பாரு. நான் சத்தியுகத்தில் ராஜாவே வரேங்க, ரெண்டாவது லட்சுமி ஏதோ ஒரு லட்சுமி நானே வரேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமா இங்கே? ரெண்டாவது, நம்ம பெரிய பிரஜைகளெல்லாம் உருவாக்கவே இல்லை. 75,000 பேர் ஃபாலோவர்ஸ் தான், சப்ஸ்கிரைபர்ஸ் தான். எனக்கு தெரிஞ்ச அதை கல்ப முடியாது கூட 1 லட்சம் டச் பண்ணுவானான்னு கூட எனக்கு நம்பிக்கையே கிடையாது. எனக்கு போகிற போக்கு அந்த லட்சம் தான் இருக்குது.
ஓகே, என் ஆதங்கத்தை இறக்கி வச்சிருக்கேன், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ நான் எல்லா பாசிட்டிவ் சைடு சொல்லும் போது நெகட்டிவ் சைடும் சொல்லணுன்றதுனால சொல்கிறேன். ஓகேவா? நீங்கள் இப்போ பிரேமானந்த நான் வந்து இது நடக்கிற ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, அந்த போகு கொடுத்தது கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதெல்லாம் வந்து ஒன் ஆஃப் இன்சிடென்ட்ஸ். அங்கே இதெல்லாம் போய் யூடியூப்ல வீடியோவாக போடணுமான்னு கேட்டு கூட ஒரு கமெண்ட் வந்தது. தப்பு நடக்குது தப்பு நடக்குதுன்னு சொல்லணும் இல்லைங்க எங்கேயாவது, அதுக்காக சொல்கிறோம், அவ்வளோதான். எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்லணும், அந்த இந்த பர்டிகுலர் சென்டரு இந்த பர்டிகுலர் சகோதரின் பேரோட சொல்கிறோம். அந்த வீடியோ போட்டதுக்கும் காரணம் என்ன தெரியுமா? தெரியாமல் ஒரு கெட்டுப்போன உணவு கொடுக்கப்பட்டிருக்கலாம், தெரியாமல் ஆத்மாக்கள் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் அதுக்கு நான் வீடியோ போடல. நான் வீடியோ போடுறது எதுக்கு தெரியுமா? அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாளும் கொடுத்துருக்காங்கன்னு அந்த ஒரு சரண்டர் பற்றி சொன்னது. அப்போ என்ன அர்த்தம்? எனக்கு தெரியும் இது கெட்டுப்போன உணவு தான் தெரியும், ஆனால் இப்படி தான் நான் கொடுப்பேன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த மெசேஜ் போட்டோம், நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு. எங்கேயாவது ஒரு சென்டரில் தெரியாமல் ஒரு உணவு பரிமாறி அது கெட்டு போயிருக்கலாம், அது யாருக்குமே தெரியாமல் நடந்திருக்கலாம், அது ஓகே, அண்டர்ஸ்டாண்டபிள். ஒரு ஆத்மா வந்து சொல்கிறாரு இது கெட்டு போயிருக்குன்னு, ஆமாம் இது கெட்டு போயிருக்குன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா அடுத்த நாளும் அதுக்கு அடுத்த நாளும் கொடுக்குறாங்கன்னா இதுக்கு பேர் என்ன அர்த்தம்? முட்டாள்தனம்னு அர்த்தம். இதை நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. சரியா? ஸோ என் ஆதங்கத்தை நான் சொன்னேன். எத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்கும்னு தெரியல, இருந்தாலும் என் மனசில் இருக்கிறத சொல்ல வேண்டியதுன்னு சொல்ல வேண்டியது என் கடமைன்னு நினச்சி நான் சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.